Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். யாராவது அவமானப்பட்டாங்கனாக்க நம்ம வருத்தப்படுவோம், வேதனைப்படுவோம், அவங்களுக்காக குரல் கொடுப்போம். அதுதான் அவ அவமானப்பட்டவங்களுக்கு நாம செய்யக்கூடியது. ஆனா இங்க ஒருத்தர் அவமானப்பட்டா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதாவது ஒரு எண்பத்தி ஆறு வயசு முதியவர், ஒரு கட்சியோட தலைவர், அவமானப்பட்டுட்டேன், நான் உங்ககிட்ட வந்து நிக்கணுமா, கோட்டையில வந்து கே நான் உன்ன வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே வந்துட்டு இந்த பாரதியார் சொல்லு சொல்லுவார் இல்லையா, இந்த தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் நமக்கு அவர் அவமானப்பட்டுட்டேன்னு சொல்றதை கேட்கும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு.
ஏன்னா இவங்க இந்த மாதிரி நபர்கள், இவங்க வந்து நாங்க ஆண்ட சாதி, அரச பரம்பரை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, அப்படி சொல்லிக்கிட்டு எத்தனை பேர்த்த இவங்க வந்து கேவலப்படுத்தியிருக்காங்க, இழிவுபடுத்தியிருக்காங்க. வீதியில வரக்கூடாது, தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு என்று சொல்லி எத்தனை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க, இழிவுபடுத்தியிருக்காங்க. நீ எல்லாம் படிக்கணுமான்னு கேட்கறது, குடிசையை கொளுத்துறது, நாடக காட்டுதல் என்று சொல்லி இழிவுபடுத்துவது, மாட்டுக்கறி தின்றவன்னு சொல்லிட்டு மாட்டுக்கறியை தின்னுட்டு நாடக காதல் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கேவலமா பேசுறது. எத்தனை மக்கள் இவங்களால இந்த அவமானப்பட்டுட்டேன்னு சொல்றவரால எவ்வளவு பேர் அளவு அவமானப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பேர் தலை குனிஞ்சிருப்பாங்க, எவ்வளவு பேர்த்த இழிவுபடுத்திருப்பீங்க. இப்ப நீங்க அவமானப்படுறத பார்த்துட்டு உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. நீ இந்த இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தோம். அதாவது யார் ஒருத்தர் நீங்க வந்து படிக்க கூடாது, வேலைக்கு உயர் பதவிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க இன்னைக்கு வந்து அவங்கள போய் நீங்க பாக்குறதுக்கே அவமானமா இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, இதுதான் இதுதான் வேணும் எங்களுக்கு. இப்போ உங்களுக்கு வயித்தெரிச்சல் வருதா, பொறாம வருதா, இதுதான் சமூக நீதி, உண்மையான சமூக நீதி இதுதான். யார் ஒருத்தர் நீங்க வந்து மேல வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு ஒரு சுயநலவாதியா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு எண்பத்தி ஆறு வயசு மு முதிர்வா ஆன ஒரு முதியவராக இருந்தும் கூட ஒரு உங்களுக்கு வந்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் நீங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்கன்னா, ஒரு முதல்வரை பா போய் பார்க்கறதுக்கு ஏன் உங்களுக்கு அவமானமா இருக்குது? உன்னை வந்து பார்க்கணுமா கோட்டையில வந்து பார்க்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க அவமானப்படுறத நினைச்சு எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது. எத்தனை குடிசைகளை எழு எரிச்சிருப்பீங்க, அதனால எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது. ஆனாலும் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஏன் அப்படி சொன்னீங்க? அவமானமா இருக்குன்னு ஒன்ன வந்து நான் பார்க்கணுமா அப்படின்னு ஏன் சொன்னீங்க? அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன பொருள் அதுக்கு? நீ எல்லாம் ஆளணுமா? தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னு கொஞ்சம் நம்ம பின்னோக்கி போய் பார்க்கணும். அதாவது கலைஞர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையில வந்துட்டு பத்தாயிரம் பேர் பேர் கொண்ட இசைவேளாளர் குடியை சார்ந்த மக்களும் எம்பிசி பட்டியல சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அறிக்கை விட்டாரு. அவர் சொன்னதாக அறிக்கை விட்டாரு. அந்த அறிக்கையை மீன் பண்ணித்தான் விக்கிரவாண்டி தேர்தலின் போது நீங்க வெளிப்படையாவே பேசுனீங்க, வெறும் பத்தாயிரம் பேர் கொண்ட கூட்டம் இந்த நாட்டை ஆளணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாதியை மீன் பண்ணி பேசுறீங்க. அந்த மக்களை, இசைவேளாளர் மக்களை வந்து நீங்க வந்து இழிவுபடுத்தி பேசுறீங்க. இங்கதான் சமூக நீதி திறமையின் அடிப்படையில யாருக்கு திறமை இருக்குது அவங்க வந்து அதிகார வர்க்கத்துக்கு வருவாங்க. எந்த இயக்கம், இந்த திராவிட இயக்கம் சமூக நீதியை வீணாடியாக கொண்டு இந்த மக்களை, கீழ் உள்ள மக்களை மேலே எப்படியாவது கொண்டுகிட்டு வரணும்னுட்டு இத்தனை ஆண்டுகளாக இந்த இடஒதுக்கீடு கொள்கையை செயல்படுத்தி வந்தாங்களோ, இப்ப அந்த சமூக நீதி வந்துட்டு சரியான முறையில செயல்படுது அப்படிங்கிறதுக்கு தான் திறமை உள்ளவங்க உயர் பதவிக்கு வராங்க. அந்த வகையில தான் மக்கள் அங்கீகரிச்சாங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து இன்னைக்கு முதல்வராயிருக்காரு. அதை பார்த்து உங்களால பொறுக்க முடியல, வயித்தெரிச்சல் படுறீங்க. இதுதான் சமூக நீதி. ஏன்னா நீங்க வந்து சமூக நீதி பேசுறவங்க கிடையாது, நீங்க போலியாக பேசக்கூடியவங்க. சாதி வெறியத்தான் பேசுவீங்க. கீழ்த்தட்டு மக்கள் மீது வன்முறையத்தான் நீங்க வந்து ஏவறதுக்கு கத்துக் கொடுப்பீங்க. உங்களுக்கு சமூக நீதி தெரியாது. அதனால நீங்க அவமானப்பட்டு தான் ஆகணும். ஏன்னாக்க இன்றைய பிரதமர், நீங்க இன்னைக்கு வந்துட்டு முதல்வர் அவர்களை பார்த்து ஆஹ் அவமானப்படமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அந்த முதல்வர் என்ன செஞ்சிருக்காரு இந்த வன்னிய மக்களுக்காக பார்க்கணும்ல? நீங்களே ஒரு பேட்டியில வரு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னீங்க, அந்த பா பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கி நாற்பது ஆண்டு காலம் ஆகுது ஏறக்குறைய, ஏன்னே தெரியல இந்த மக்கள் என் பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு புலம்புனீங்க.
அப்பயாவது இந்த மக்கள் ஏன் வரல, எதனால உங்க பின்னாடி வரமாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சிங்களா? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நீங்க வந்து வன்னியர்களுக்காக கட்சி நடத்துறேன்னு சொல்றீங்க, அந்த வன் அந்த வன்னிய மக்களாவது முழுசா உங்க கூட இருக்காங்களா, உங்களை நம்புறாங்களா அப்படின்னு நினைச்சு பாத்தீங்களா? ஏன் அவங்க உங்க பின்னாடி வரல அப்படின்னு சொல்லி யோசிக்கணும்ல. ஏன்னா நீங்க ஒரு நன்றி கெட்டவர். நன்றி கெட்டவர்ன்றதுனாலதான் மக்கள் உங்க பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க. ஏன் நன்றி கெட்டவங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து இடஒதுக்கீடு வேணும்னு, வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தும் போது அப்போதைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு அந்த கோரிக்கையை வந்து பரிசீலனை கூட பண்ணாம போராட்டம் நடத்தினவங்களே ஏறக்குறைய இருபத்தி ஒரு பேரை சுட்டு கொன்னாங்க போராட்டத்தை கலைக்கிறதுக்காக. அப்போ அவங்க அந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல அதை கேர் பண்ணிக்கவே இல்லை இந்த இடஒதுக்கீடு கோரிக்கையை. எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்த கலைஞர் அவர்கள் தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வன்னிய மக்கள், அந்த போராட்டத்துல இருந்த மக்களுக்கு சமூக நீதி போராளிகள் என்று அறிவிச்சு அவங்களுக்கு வந்துட்டு நிவாரண உதவியாக மூணு லட்சம் வழங்கிட்டு அவங்க குடும்பத்தாருக்கு வந்துட்டு பென்ஷனும் மாசம் மூவாயிரம் ரூபாய் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க அந்த தலைவரை. அது மட்டும் இல்ல, இடஒதுக்கீடுன்ட்டு இருபது சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்ட்டு ஏறக்குறைய நூறு சாதிகளை ஒன்றிணைச்சு இருபது சதவீதம் எம்பிசி, இந்தியாவிலேயே எம்பிசின்னு ஒரு பிரிவு இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டுல மட்டும்தான். அது கலைஞர் அவர்கள் தான் உருவாக்குனாரு. அந்த ச எம்பிசியை உருவாக்கி இன்னைக்கு இருபது சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனுபவிக்கிறார்கள்னா அதற்கு காரணம் கலைஞர். எம்ஜிஆர் அவர்கள் வந்து காக்கை குருவியை சுடுவது போல சுட்டு தள்ளினாரு. ஆனா கலைஞர் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தவரை அன்னைக்கு ஒருத்தர் ரொம்ப புகழ்ந்தாரு, பெரியார் அம்பேத்கருக்கு பிறகு இன்னைக்கு இந்த சமூக நீதி கொள்கையை காப்பாத்துறாங்கன்னா அது கலைஞர் மட்டும்தான் புலம்புனாரு. அந்த வாய் எந்த வாயின்னு தெரியல, அது நல்ல வாய், இது நார வாயா? இந்த நன்றி கெட்டத்தனமா இருக்கிறதுனாலதான் இவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கின அந்த தலைவரை நீங்க வந்து நன்றி கெட்டத்தனமா பேசுறதுனாலதான் மக்கள் உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்க. அது ஒண்ணு. நீங்க மக்கள் பக்கம் நின்று என்னைக்காவது உண்மையாலும் மக்கள் மீது அன்பு கொண்டு போ நின்று இருந்தீங்கன்னாக்க மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க. நீங்க பெட்டிக்கும் ஆஹ் பதவிக்கும் தானே ஆசைப்பட்டு தேர்தல் கணக்கு வச்சு கூட்டணி வைக்கிறீங்க. மக்களுக்காக, சமூக நீதிக்காக, கொள்கைக்காக ஒண்ணும் நீங்க கூட்டணி வைக்கலையே. இன்னைக்கு ம முதல்வர் அவர்கள் அந்த சமூக நீதி போராளிகள்னு அறிவிச்ச அந்த தலைவர்களுக்கு, அந்த போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டி இன்னைக்கு வந்து திறக்கிறாரு. அந்த முதல்வரை பார்த்துதான் நீங்க வந்துட்டு அவமானமா இருக்குதுன்னு சொல்றீங்க. அந்த முதல்வர் அவமானமா இருக்குதுன்னு சொன்னாக்க எப்படி உங்களை மக்கள் நம்புவாங்க? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்துட்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு கட்சி பிஜேபி. இந்தியாவிலேயே இதை சமூக நீதி கொள்கைக்கு எதிராக ஒரு கட்சி இருக்குன்னா அது பிஜேபி. அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட போயிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி உங்களுக்கு கேட்கறதுக்கு துப்பு இல்லை, திராணி இல்லை, தெம்பு இல்லை. ஆனா ஆஹ் இந்த தமிழ்நாட்டோட முதல்வரை வந்து குறை சொல்லிக்கிட்டு வரீங்க. அவர் என்ன சொல்றாரு, உன்னை கேட்டா நீ மத்திய அரசாங்கத்தை கை காட்டுற, நீ எதுக்கு முதல்வரா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறீங்க. இவ்வளோ ஒரு எண்பத்தி ஆறு வயசு முதியவராக இருந்துட்டு அனுபவம் வாய்ந்த ஆளா இருந்துட்டு உங்களுக்கு ஒரு ம மத்திய அரசுக்கு என்ன ஒரு சட்டவார அதிகாரங்கள் இருக்குது, மாநில அரசோட அதிகாரங்கள் என்னன்னு தெரியாம பேசுறீங்களா, இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? உங்க மகனும் படிச்சவரு, மருத்துவர், நீங்களும் மருத்துவர், உங்களுக்கு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உள்ள அதிகாரங்கள் என்னன்னு தெரியாதா? நீங்களும் எடப்பாடி palanisamy அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது போட்டிங்களே ஒரு நாடகம் மக்களை ஏமாத்துறதுக்கு, அந்த மக்கள் நம்பினாங்களா உங்களை? நாடகம் போட்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு எடப்பாடி palanisamy, அது இன்னைக்கு கோர்ட்டுல நின்னதா? ஏன் நிக்கல? பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எந்த தரவுகளின் அடிப்படையில கொடுத்தீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டு அதை வந்து கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிருக்கு. உங்களுக்கு தெரியாதா இது? இப்ப வந்துட்டு மாநில அரச நீங்க வந்துட்டு கணக்கு சாதிவாரி கணக்கு நடத்த சொல்றீங்களே, அதே கோர்ட்டு தான் எந்த தரவுகள் அடிப்படையிலன்னு கேட்டிருக்கு. அந்த கோர்ட்டே தான் சொல்லியிருக்கு, இது இந்த கணக்கெடுப்பை வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் தான் நடத்தணும், மாநில அரசு நடத்தினா அது செல்லுபடி ஆகாது என்று சட்டம் சொல்லுது. இது உங்களுக்கு தெரியாதா? நீங்களே எடப்பாடி palanisamy யும் போட்டீங்க நாடகம், அதை மக்கள் மக்களே அந்த நாடகத்தை நம்பல, உங்களை வந்து தேர்தல்ல புறக்கணிச்சாங்க. இப்ப மீண்டும் வந்துட்டு மக்கள்கிட்ட நீங்க போடுற நாடகத்தை மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. ஏன் நீங்க உண்மையை பேச மாட்டேங்கிறீங்க, சட்டப்படி பேச மாட்டேங்கிறீங்க. அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சி கூட கூட்டணியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து முதல்வரை வந்து நீங்க வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு த தெம்பும் திராணி இருந்திருந்தா ஒன்றிய அரசை நீ வந்து கணக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியுமான்னு சொல்லி கேட்டீங்களா? உங்களுக்கு அதை கேட்க தைரியம் இல்லை. இங்க வந்துட்டு அங்க போய் அங்க கேட்டாக்க உங்களை கேஸ்ல போ உள்ள உள்ள தூக்கி போடுவாங்க. அந்த பயம், அந்த பயத்தை வச்சுக்கிட்டு ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி வேணும். எம்பி கேட்டுட்டாக்கா அந்த எம்பி பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால பதவிக்கு மட்டும்தான் நீங்க வந்து பேசுறீங்களோ பேசுறீங்களோ ஒழிய மக்கள் நலன் கருதி நீங்க பேசுவதே இல்லை. அதனால இந்த நீங்க போடுற நாடகத்தை இந்த மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. உங்க கட்சியில இந்த வன்னிய மக்களே முழுசா உங்களை ஆதரிக்கல. இன்னும் ஏன் ஆதரிக்கலன்னு இன்னும் இனிமேலும் நீங்க புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும். இப்ப வந்துட்டு அன்புமணி ராம ராமதாஸ் கூட சொல்லியிருக்காரு, எங்களுக்கும் இருபத்தஞ்சு சீட்டாவது கொடுத்துருந்தாக்க நாங்களும் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசாங்கம் ஏதாவது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களை நம்பாததுனாலதான் இந்த மக்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல, உங்களுக்கும் கொடுக்கல, பிஜேபிக்கும் கொடுக்கல. ஏன்னா நீங்க போய் பாராளுமன்றத்துல ஃபைட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியும். இது வரைக்கும் இப்ப வந்து மேல்சபை எம்பியா அன்புமணி ஆஹ் ராமதாஸ் அவர்கள் இருக்காரு. இது வரைக்கும் போய் எதுவும் ஒண்ணும் கேட்கல, போராடல, குரல் கொடுக்கல. இதுக்கு மேல உங்களுக்கு கொடுத்தா மட்டும் கேட்க போறாங்களா? மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. திமுகவை மட்டும்தான் மக்கள் நம்புறாங்க, அவங்கதான் போராடுவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறதுனாலதான் திமுகவுக்கு நாற்பது சீட்டு வாரி வழங்கினாங்க. உங்களை நம்பாததுனால நீங்க போடுற நாடகம் எல்லாமே அம்பலப்பட்டு விட்டது. அது என்ன, என் மண் என் மக்கள் எங்க ஊர், உனக்கு என்ன இங்க வேலை? யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்குறீங்க? அப்ப அவங்க அவங்க இந்த ஊ அவங்க இந்த அவங்களுக்கு முதல்வருக்கு இந்த நாடு சொந்தம் இல்லையா? யாரை பார்த்து ஒரு சமூக ஒரு சமூகத்தை சொல்லி நீங்க வந்துட்டு இந்த கேள்வியை கேட்குறீங்க? இந்த பிரிவினையை பேசுறதுனாலதான் மக்கள் வந்து உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்க. இதே கேள்விய வரலாற்றுல வந்து தந்தை பெரியார் அவர்கள் ஒரு முறை கேட்டிருக்காங்க, உனக்கு என்ன இங்க வேலைன்னா, நாடே பிரிச்சாச்சு, உனக்கு எங்க நான் இங்க வேலைன்னு சொல்லி அவர் கேட்டதுக்கும் நீங்க கேட்டதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, கருத்து முரண்கள் இருக்கு. அவர் வந்துட்டு நாட்டுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக அவர் கேள்வி கேட்டாரு. நீங்க ஒரு சிஎம் பார்த்து ஒரு சமூக ரீதியா அவரை வந்து நீங்க தாக்குறதுனாலதான் இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை எல்லாம் நீங்க இழிவா பேசுறதுனாலதான் உங்க சாதி மக்களே வன்னிய மக்களே உங்களை வந்து புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. அதை கூட உணராம இன்னைக்கு நீங்க வந்துட்டு மீண்டும் மீண்டும் வன்னிய மக்கள் மத்தியில வன்முறையை வந்துட்டு தூண்டி விடம் விடுற விதமாக பேசிட்டு இருக்கிறத மக்கள் ஒரு நாளும் பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால நீங்க படுற அவமானத்தை நான் பார்த்து நாங்க வந்து மகிழ்ச்சி தான். எத்தனை குடிசைகளை கொளுத்திருப்பீங்க, சாதி வெறியை தூண்டுறவங்களா இப்படிதான் அவமானப்பட்டு நிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நீங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்து பகிர்ந்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.